ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அவங்க பேருங்க?
முருகன்.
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 எந்த தொகுதிங்க?
திருவொற்றியூர் தொகுதி.
திருவொற்றியூர் தொகுதி. இப்போ நிறைய இடங்கள்ல உங்களை நான் பார்க்குறேன். எப்படிங்க அது தொகுதி சார்ந்து வேலை பார்க்குறீங்களா?
இல்லை, வேலையெல்லாம் இல்லை. இப்போ வந்து நான் திருவொற்றியூர் தொகுதியில் பணிமனையில் இருக்கேன்.
ஆ, பணிமனையில் இருக்கீங்க.
திருவொற்றியூர் பணிமனையில்.
சரிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேற ஏதாவது கட்சியில் பயணிச்சீங்களா?
இதற்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி கம்யூனிஸ்டில் இருந்தேன்.
கம்யூனிஸ்டில் இருந்தீங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எப்போ வந்தீங்க?
1998லேருந்து வரேன்.
கட்சி இங்கே நாம் தமிழர் கட்சி
நாம் தமிழர் கட்சிக்கு 2009 தான் ஆகுது.
2009ல இருந்து இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கு என்ன காரணம்ங்க நீங்க?
ஐயா, நான் கம்யூனிஸ்டில் இருந்தேன். கம்யூனிஸ்டில் வந்து அதனோட கொள்கையெல்லாம் அப்போ வந்து விபி சிந்தன் அப்போ எல்லாம் இருந்தாங்க, மீனாட்சி சுந்தரம் அப்படின்னா அவங்கெல்லாம் நல்லா இப்போ இது பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைது தேஞ்சு கட்டல் பண்ண மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி அப்படியே தேஞ்சு போயிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் வந்து எப்படி என்ன பண்ணுறதுட்டு அவர் இடதுசாரியில் இருந்துட்டு வலதுசாரிக்கு என்னை கூப்பிட்டாங்க. சரி, வலதுசாரியில் கொஞ்ச நாள் பயன்படுத்தினேன்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம இது சீமானை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே இதில் வந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்த நாள் மெம்பர் ஆகலை.
ஆ
15 கோகுலையா இருந்ததால் கோகுலையா ராசையா ராச சந்திப், ஆமா சந்திப் பெருமாள் இப்போ உறுப்பினர் ஆகிட்டேன்.
ஆ அப்போ இப்போ உறுப்பினர் ஆயிட்டீங்க.
அது
சரிங்க. நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், இந்த பதாகை, அதாவது அந்த சின்னம் கொடுக்குற பதாகை மாறுதுல்ல, அதுவும் சரி கொடியும் சரி, ரெண்டும் நீங்கள் கையில் எடுத்துகிட்டே வர்றீங்க.
ஆமாம்
என்ன காரணம்?
ஆமாம் ஐயா, இது வந்து திருவொற்றியூரில் சீமான் வந்து வேட்பாளர் நின்றார்.
ஆ ஆ
அப்போ வந்து இதை இந்த கொடியை நான் உற்பத்தி இது பண்ணேன், ரெடி பண்ணேன்.
ஆ ஆ
அப்போ அங்கங்கே இருந்து தரும்போது அதை வந்து இதில் மாட்டிட்டு இதை எடுத்து
ஆ என்ன இதில் என்ன ரெடி பண்ணுறது? கட்டுறது தானேங்கய்யா?
இல்லை ஒன்றும் இல்லை பாருங்க, இதை வந்து இப்படி மாற்றிட்டு இப்படி மாற்றிட்டு ஒரே ஒரே இதை எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன அப்படி இல்லைனாக்கா இப்போ இது வரும்போது கொடி மேலே தெரியலனாக்கா இதை தூக்கி இதில் இப்படி சொருகிட்டு இதையும் ஒரே இதில் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ ஆ ஓ, அது இது வந்து நீங்களே தயாரிச்சிருக்கீங்க, அதனால தான் கையிலே கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எங்கெங்க கொண்டு வந்துருக்கீங்க நீங்க?
இதா இது முதல்ல வந்து அண்ணன் சீமான் வந்து நிற்கும் போது திருவொற்றியூரில் அப்போ ரெடி பண்ணி அதில் பிரச்சாரம் பண்ணேன்.
ஆ, திருவேட்டூர்ல. ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இதை ஈரோட்டில் வந்தேன்.
இது ஈரோடுனா இப்போ?
இதுக்கு முன்னாடி.
ஓ, முன்னாடி இடைத்தேர்தல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இடைத்தேர்தல் அது என்னது மேனகா மேனகா நவநீதன் நிற்கும் போது அப்போ வந்தேன்.
ஆ ஆ மேனகா. ஆ
அவங்க இல்லை முழுசுமே அதான் 6 நாள் வந்து அங்கேருந்து அந்த தேர்தல் முடிவு வரைக்கும் அங்கே தான் இருந்தேன்.
எத்தனை நாள் இருந்தீங்க? முழுசுனா 30 நாள் இருந்தீங்களா? ஆ ஓ, அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும்.
அப்போ சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஆ ஆ
திருவொற்றியூர் கோகுல ஐயா கிட்ட, ஐயா நான் அங்கேயே இருந்துருவேன், ஆனால் கடைசி நாள் வந்து அவங்க கூட கூட்டி போயிடுவாங்க.
வேற எங்கே போயிருக்கீங்க?
அதுக்கப்புறம் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வந்தது.
ஆ ஓ, விக்கிரவாண்டி. ஆ
இடைத்தேர்தல் அப்போ நான் கலந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
அதில் இதே மாதிரி தான் முடிகிற வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். ஆனால் அங்கே வந்து பெரிய சத்திரம் இருந்தது, நல்லா வசதியாக இருந்தது இதோட ஈரோட்டை விட.
ஆ ஆ ஆ ஆ இப்போ எப்படிங்க இருக்கு ஈரோடு வந்திருக்கீங்க?
இப்போ வந்து இங்கே வந்திருக்கேன். ஆமாம்,
எப்படி இருக்கு சாப்பாடு, இதெல்லாம் எப்படி இருக்கு?
உணவு பற்றி எல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
ஆ
உணவு எப்படி இருந்தாலும் நான் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் இங்கே வந்து போலீஸினுடைய கெடுபிடி ரொம்ப அதிகமாக இருக்குது.
என்ன கெடுபிடிங்க?
மேடை போட விட மாட்டேன்றாங்க, ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க, இவ்வளோ தான் போடணுன்றாங்க.
ஆ
அது இல்லாமல் எங்களோட ஆட்களை ஐயா அந்த கோட்டை தாண்டாதீங்க ஐயா, இப்படி வாங்க இப்படி வாங்க அப்படின்னு நம்மள இது பண்ணுறாங்க.
ம் சரிங்கய்யா, நீங்க பரப்புரையில போறீங்க, வண்டியில ஏறி போறீங்க, திருப்பி இறங்கி நடந்து போயிட்டு இருக்கீங்க.
அப்புறம் ஆமாம்
உங்களுக்கு காலில் வலிக்கலையா? வயதாயிடுச்சு.
ஐயா, நான்
நான் இந்த இப்போ ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், 18ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் நடந்து போய் வாக்கு கேட்கறது, பழைய தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கீங்க. கால் வலிக்கலையா?
கால் வந்து ஒன்றும் வலிக்கல ஐயா.
ஏன்னா பகல்லையும் போறீங்க, வந்து மத்தியானம் சாப்பிட்டு ஒரு 1 hour படுத்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு திருப்பி போய் 4 மணி ஆச்சுன்னா கிளம்பி போயிடுறீங்க.
சரி திரும்ப ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திருப்பி 10 மணிக்கு தான் இங்கே வர்றீங்க. உங்களுக்கு மன சோர்வு மாதிரி இல்லையா?
அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதாவது சொல்லுவாங்கல்ல உடல் வலி அந்த மாதிரி.
இல்லை,
என்ன உங்களுக்கு அப்படி ஒரு ஈர்ப்புங்க?
எப்படியாவது அண்ணன் வந்து சிஎம்மா பார்த்துருந்தோம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. வெறி, அதாவது இது ஆசை இல்லை, வெறி.
வெறி, தமிழ் தேசியம் வெறி.
ஆமாம்.
சரிங்க, வேற என்ன இந்த களத்துல நீங்க வேற ஏதாவது பார்த்துருப்பீங்களா மக்கள்கிட்ட?
என்ன மக்கள்லாம் வந்து தெளிவாக தாங்க இருக்க. இந்த கடைசி நேரத்தில் இந்த காசை கொடுத்து எல்லாரும் மழுங்கடிச்சிடுறாங்க. அதை தான் அந்த காசு கொடுக்காம இருந்தாக்கா இவங்க வந்து வெற்றி பெறவே முடியாது.
அப்புறம்
32 கட்சி, 42 கட்சி, 52 கட்சின்னு சொல்றாங்க. ஆனால் ஒத்த ஆளு தனியாக நின்று இது பண்றாரு. என்ன அவனுக்கு கொஞ்சம் வெக்கமான சூடு சொன்னே கிடையாது அவங்களுக்கு.
சரியா, நீங்க போறீங்கல்ல, சீமான் அவர்கள் பெரியார் தவறா பேசிட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது கேட்கறாங்களா உங்கள்கிட்ட மக்கள், பொதுமக்கள்?
ஐயா ஐயா மக்கள் கேட்குறாங்களோ இல்லையோ தெரியல, அவ்வளோ என்ன கேட்கல. ஆனால் சீமான் வந்து பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணல. அவர் ஏதுந்தா அவர் சொல்றாரு.
ஓ, அவர் பெரியார் பேசினாரு, எழுதுனதா சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் பேசுறது தான் அவர் சொல்றாரு.
ஆனா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க
அதுதான் அவங்க வந்து அறிவு கொஞ்சம் கம்மி, அவ்வளவுதான்.
கம்மி. அதாவது இதுக்கு வந்து ஒருத்தர் 2 பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அவங்க வந்து அந்த கட்சி சார்ந்தோ இதுதான் இருப்பாங்க.
கட்சி தான் இருப்பாங்க. அதனால வந்து அதாவது இவர் பேசுறத வந்து அவர் சொல்றாருன்றது யாரும் இது பண்றது இல்லை. சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு, அவங்க அது முழுசா புரிஞ்சுக்கிறதே இல்லை.
மக்கள் வந்து ஒரு பரபரப்பே இல்லை.
மக்களிடையே அதில் வந்து பரபரப்பு கிடையாது. அந்த கட்சிக்காரனுக்கு தான் பரபரப்பு பண்றாங்க.
சரி சரி. வாக்கு சேகரிக்கிற இடத்துல பணம் பட்டுவாடா இந்த மாதிரி இடம் பார்த்துக்க.
ஐயா இருங்க, பணம் பட்டுவாடா வந்து ஒரு அந்த என்னது
இடம் பரவாயில்ல, உங்களுக்கு தெரியலண்ணா கூட.
முந்தா நாள் போயிட்டு இருந்தோம்.
சரியா?
அங்கே வந்து நிறைய பேரை நிற்க வச்சுட்டு உட்காந்து வச்சுட்டாங்க.
ஆ ஆ
சரி, நாங்கள் மேடைக்கு போயிட்டோம். மேடைக்கு போனோம், ஒரே பிரச்சனை.
ஆ
அதாவது இங்கே இது போடக்கூடாது, 6 மணிக்கு மேலே 6:30 மணிக்கு மேலே தான் நீ மேடையை போடணும் அப்படின்னு ஒரே பிரச்சனை.
ஆ
அப்போ போலீஸ்காரங்கிட்ட சொன்னோம், ஐயா இது சொல்கிறீங்க, ஒரு மூணு வீடு தள்ளி பணம் கொடுத்துருக்காங்க, அது போய் நீங்கள் கேளுங்களா, அதெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் அந்த பிளைன் ஸ்குவாடினோட வண்டி வந்தது.
அந்த வண்டி வந்த உடனே நான் தான் சொன்னேன், ஐயா அங்கெல்லாம் காசு தராங்க ஐயா, அவர் பாருங்க ஐயா, அந்த இந்த அது உள்ள வந்து ஒரு ஒரு இது அது வந்து அது வந்து இப்போ எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுது.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருந்து லேடிஸ் எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க, ஐயா அங்கே கூட காசு தராங்க ஐயா. ஆமா, அவங்க எல்லாம் காசு வாங்குறதுக்கு நின்றுங்கிறாங்க, இவங்க ஏற்கனவே காசு வாங்கிட்டாங்கம்மா, நீ இப்போ இங்கே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரிங்க, நீங்க இங்க வர போறீங்கல்ல, அதுக்காக நாம் தமிழர் கட்சியில இருந்து ஏதாவது உங்களுக்கு போக்குவரத்து செலவு கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா.
ஆ, ஏதோ உங்களுக்கு எதுவும் செலவுக்காக கிடையாது. அப்போ
எங்கள் தொகுதியிலேருந்து ராசா வந்து ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு போனார், அவ்வளோதான்.
ஆ ஆ அவ்வளோதான். அப்போ உங்க காசு போட்டு வர்றீங்க போறீங்க.
ஆமாம்
சரிங்க, மகிழ்ச்சிங்கய்யா.
ஐயா.